பாட்டி, எங்க போறியள்?
ஐயா RANJITH, எந்த களவாணி பயலோ சேர்த்து வச்ச எந்த காசை திருடி கொண்டு போயிட்டான் ஐயா.
அத்தை, இது எத்தனை பவுனு?
இது நாலு பவுனு, இது ஒன்றரை பவுனு, இது அரை பவுனு, மொத்தம் ஆறு பவுனு.
ஆ ஆ ஆ
களவு செய்கிறது பாவம், அது செய்யக்கூடாதுங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும். பெற்றோராகிய நாம் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளை வளர்க்குறது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு நல்ல சுபாவங்களை நாம் சொல்லி கொடுக்கணும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். எல்லா செல்வத்திற்கும் மேலான செல்வம் குழந்தை செல்வம் என்பார்கள். தேவன் கிருபையாய் கொடுத்த பிள்ளைகளை கர்த்தருக்குள் நல்வழியில் நடத்துவது மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. ஆகவே பிள்ளைகளை வளர்ப்பதற்காக தேவனிடமிருந்து ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஆசீர்வாதமான பிள்ளைகளாக இருப்பார்கள். இப்பொழுதும் RANJITH என்ற டெலிஃபிலிமின் மூன்றாவது பகுதியை காண இருக்கிறீர்கள். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி Joyce Lazarus அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தி அளித்து குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ம், ம். பாட்டி, எங்க போறியள்?
ஐயா RANJITH, எந்த களவாணி பயலோ சேர்த்து வச்ச எந்த காசை திருடி கொண்டு போயிட்டான் ஐயா. அதான் கோவிலுக்கு போறேன்.
கோவிலுக்கா? எதற்கு பாட்டி?
ம், கோவில்ல சூடம் ஏத்தத்தான்.
சூடமேத்தினால் என்ன ஆகும்?
ம், என்ன ஆகுமா? எழுத்தவன் ரத்த ரத்தமா கேக்குவான். என்ன காசை தொட்டவன் கை கால் வராது, வாய் கோடிக்கும், கண்ணு அவிஞ்சு போகும்.
அவன் அவ்வளவுதான். ஒரே மணி நேரம் என்ன கதிக்கு ஆளாகிறான் என்று பாருங்கள், என்ன கதிக்கு ஆளாகிறான் என்று பாருங்கள், பாருங்கள். சூட மேத்தி வைக்கிறேன், அவரை விடுறதில்ல. என்ன காசு அவ்வளத்தையும் கொண்டு போயிட்டான் களவாணி பையன், அவனை விடுறதில்ல.
நானும் திருடின காசில் வாங்கின போண்டாவை தின்னவன். அப்ப நானும் ரத்த கக்க போறேன்.
ஐயோ,
டேய், யாரும் எதை கொண்டும் பயப்பட வேண்டாம். மாட்டினால் RANJITH மட்டும் தான் மாட்டுவான்.
எப்படிடா சொல்ற?
பாட்டி சூடமேத்தி வச்சு எதை கொண்டு கேட்கும்? எடுத்தவன் காசை எடுத்தவன் விளங்குதா உங்களுக்கெல்லாம்? அப்படி என்றால் எடுத்தது நம்ம RANJITH மட்டும்தான். அவன் மட்டும்தான் ரத்தம் ரத்தமாய் காக்குவான்.
டேய் பாவமடா RANJITH, அவனுக்கும் ஏதும் ஆகக்கூடாது.
அப்படி என்றால் RANJITH ஒன்று செய்ய வேண்டும்.
என்னடா செய்ய வேண்டும்?
நம்ம RANJITH சூடமேத்தி வச்சு வேண்டிக் கொண்டால் அவனுக்கு ஏதும் ஆகாது. அவனும் ஆபத்திலிருந்து தப்பி விடுவான்.
அப்ப இவன் சொல்ற மாதிரியே பண்ணிடுவோம், சூடமேத்திடுவோம்.
ஐயா சாமி, எந்த காசு திரும்ப கிடைச்சிடணும் ஐயா. பகவானே, நான் என்ன செய்யட்டும்? கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு எப்படியாச்சும் திரும்ப கிடைக்க வழி பண்ணுங்க ஐயா.
சாமி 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 சாமி.
சாமி, எம்ர காசு. ஏயா ஐயா, நீங்க என்ன பண்றவ?
உங்கள் காட்சி சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன்.
ஆ ஐயா சாமி, நல்லா வேண்டிக்கப்பா.
ம்
ஐயா சாமி, காணாம போன பணம் சீக்கிரம் கிடைச்சிடணும்.
பாட்டி வேண்டிக்கிட்டது போல் எனக்கு எதுவும் ஆகக்கூடாது. அப்படி எதுவும் ஆகாது போனால் தினமும் நான் வந்து உனக்கு சூடமேத்துறேன், சரியோ?
என்ன ஆச்சு உங்களுக்கு? நானும் இந்த ரெண்டு மூணு நாளா உங்களை கவனிச்சு கொண்டுதான் இருக்கேன். ஏதோ விசனமாவே இருக்கியேளே.
வேலை செய்யும் இடத்தில் ஏதோ சங்கடமோ யோசனை முகமாவே இருக்கே. சரியா சோறும் கொள்ளல. உங்களை இப்படி காண என் மனம் கொள்ளல.
மாரியம்மாள், இந்த ஊரில் நமக்கு சரியான பிழைப்பும் இல்லை. குடும்பம் நடத்துறது எப்படி என்று விளங்க இல்லை. எனக்கு ஒரு யோசனை. நாமல் நம் சொந்த ஊருக்கே குடிபோனால் என்ன?
எனக்கும் அதுதான் சரி என்று படுகிறது. ரெண்டு பிள்ளைகளை இங்க வச்சுக்கொண்டு காலம் தள்ள வேண்டாம். அங்க போனா உங்க அக்காளும் உண்டு. சொந்தத்துல கல்யாணம் செஞ்சு கொடுக்கலாம்ல.
சரி, தட்டுமுட்டு சாமான்களை கட்டிவை. நாளைக்கே நம் சொந்த ஊருக்கு கிளம்பி விடுவோம்.
சொந்த ஊர்னா எந்த ஊருங்க சார்?
திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். சொந்த கிராமத்துக்கு வந்தப்ப ரஞ்சித்துக்கு ஏழு வயசு. அப்பா விவசாயத்தை பார்க்க ஆரம்பிச்சார். அம்மா அவருக்கு ஒத்தாசையாக இருந்தாங்க. ஆனால் ரஞ்சித்தால் எதுலேயும் கவனம் செலுத்த முடியல. இப்படி படபட படன்னு பத்து வருஷம் ஓடிடுச்சு. ரஞ்சித்துக்கு பதினேழு வயசாச்சு.
ம்,
ஏன்பா தம்பி, இன்னுமா நீ இந்த பழக்கத்தை விடல?
கொள்ளை போடும் பிள்ளையாம் செல்லம், எதுக்கு எடுத்தாலும் செல்லம். வேண்டாம் என்று சொன்னேன், பேச்சு எடுபடல, விட்டுட்டேன். படிப்பில்ல, வேலை வெட்டி எதுக்கும் போக மாட்டேங்கிறான். எப்ப பாரு பித்து பிடிச்சவன் போல இருக்கான்.
விடு மாரியம்மா, அவனுக்குன்னு ஒரு வயசு வந்தா எல்லாம் சரியா போயிடும். இன்னும் அவன் சின்ன பையன் தானே.
நல்லா சொல்லுக்கா அவகிட்ட. அக்கா.
என்ன தம்பி?
உன் மருமக ஏதோ கல்யாணத்துக்கு போகணுமா, அத்தைகிட்ட சொல்லி நகையை வாங்கி கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னா.
ம்,
நீ என்னக்கா சொல்ற?
அதுக்கு என்னப்பா, கொடுத்து விடுறேன்.
சரிக்கா.
ம், இந்தா மாப்பிள,
அத்தை, இது எத்தனை பவுனு?
இது நாலு பவுனு, இது ஒன்றரை பவுனு, இது அரை பவுனு, மொத்தம் ஆறு பவுனு.
ஆ ஆ ஆ ரொம்ப விலை கொடுத்து வாங்கினதா அத்தை?
ஆமாடா RANJITH, பத்திரமா கொண்டு போய் அக்கா கிட்ட கொடு.
ஆ ஆ ஆ ஆ
எங்கேயாவது விளையாடிக்கிட்டே போய் தொலைச்சிடாத என்ன?
சரி அத்தை.
ஆ, அது வரேங்க.
சுமதி, இங்க வா.
ம் தம்பி ஒரு டீ.
ம் அப்பா இதான் போட்டிருந்தாரு, நாமளும் இதை தான் போட்டிருந்தோம். ஒருவேளை இவர் சிலோன்ல இருந்து வந்திருப்பாரோ?
ம் ஓ ம்
எங்கிருந்தா வரீங்க? அச்சச்சோ, ஊமையா நீங்க?
டேய், நான் ஊட்டில இருந்து வரேன்டா.
ஆஹா.
ஐயோ,
அண்ணா, ஊட்டினா எப்படிண்ணா இருக்கும்?
ரொம்ப குளிரா இருக்கும்.
சிலோனை விடவா?
டேய், என்ன நிம்மதியா வரைக்கும் சாப்பிட விட மாட்டியா? நீ சிலோன்ல இருந்திருக்கியாடா?
ஆ.
சிலோனோட ரொம்ப குளிரா இருக்கும். ஆ, டவுட்டு முடிஞ்சிடுச்சா? மறுபடியும் யோசிக்கிறானே. சரி, நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். இது வேற ஆறி போச்சு. அண்ணே, இன்னொரு டீ.
கடனை குர்றா.
ஏ இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நான் இதே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அண்ணா, எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா?
பாதி வரைக்கும் தாண்டா இருக்கு, நான் எச்ச வேற பண்ணிட்டேன். பரவாயில்லையா?
அது இல்லைண்ணே, இதை பாருங்களேன்.
தங்க நகையாடா?
ஆமாண்ணே, ஆறு பவுனு.
அட பாவி, திருட்டு நகையாடா?
அண்ணே, எங்க அத்தை இதுண்ணே, கொஞ்சம் வித்து தரீங்களா?
ஆ,
ஆஹா, அப்படியா?
சின்ன பையனா இருக்கான், ஆனா இழிச்ச வாயனா இருக்கானே. ம், அமௌண்ட்டை கொடுத்து ஆட்டையை போட்டுருவோம். இந்தா, பத்திரம் பத்திரம். இழிச்ச வாயன்னு நினைச்சோம், எண்ணி பார்க்கறான்.
என்னண்ணே இவ்வளோ கம்மியாக தரீங்க?
முண்டை கண்ணை முழிச்சுக்கு நானே.
எங்க அத்தை நிறைய விலை கொடுத்து வாங்கினதுன்னு சொன்னாங்க.
டேய், எல்லாம் சரிடா, ஆனா இதை எடுத்துன்னு போய் யார்கிட்டையும் கொடுக்க முடியாதுடா.
ஏன்?
டேய், இந்த வயசுல நீ இவ்வளவு நகை கையில வச்சிருந்தா இதை திருட்டு நகைன்னு நினைப்பாங்கடா.
ஆ, அப்படியா?
ஆமாண்டா, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவ?
அச்சச்சோ, அப்ப நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம்ல.
பயப்புல என்னையும் சேர்த்து விடுறான்.
என்ன உங்ககிட்ட இவ்வளோ ரூபா தான் இருக்கா?
உனக்கு சந்தேகம் இருந்தா நான் எழுந்து நிக்கிறேன், தொலைவை பாத்துக்கிறியா?
அண்ணே அண்ணே வேண்டாண்ணே வேண்டாண்ணே வேண்டாண்ணே. என்னண்ணே நீங்க எவ்வளோ நல்லவர். இன்னாங்க, இதை வச்சுக்கோங்க.
டேய் பரவாயில்லடா, நீ என் தம்பி மாறுறா, நான் எப்படியா சமாளிச்சுக்கிறேன், நீ வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலையும் களவு செய்யாதே, யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். களவு செய்யாதிருப்பாயாக. களவு செய்கிறது பாவம், அது செய்யக்கூடாதுங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு தெரியணும். பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளை வளர்க்குறது மட்டுமல்ல, பிள்ளைகளுக்கு நல்ல சுபாவங்களை நாம் சொல்லி கொடுக்கணும். களவு செய்யக்கூடாது, மற்றவங்க பொருளை நம்ம அபகரிக்கக்கூடாது, அதை சொல்லி கொடுக்கணும். பெற்றோராகிய நாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அப்போ அடுத்தவங்க பென்சிலு, அடுத்தவங்க ரப்பரு, ஸ்கேலு இதெல்லாம் கொண்டு வந்து பிள்ளைங்க எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாங்கன்னு சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், இது யார் ஸ்கேலு, இது யார் பென்சிலு, இது யார் ரப்பரு, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அவங்கள்ட்ட போய் கொடுக்கணும்னு சொல்லி நீங்கள் அன்பாக சொல்லி கொடுக்கணும். நல்ல பழக்கத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் அடுத்தவங்க பொருளை திருடக்கூடாது, அது பாவம், அது நம்ம வாழ்க்கையில் ஆசிரமம் இருக்காது, உன் வாழ்க்கையில் உனக்கு ஆசிரமமாக இருக்காது, நீ கொண்டு கொடுத்துடணும்னு சொல்லி பெற்றோராகிய நாம் நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை சொல்லி கொடுக்கணும். மற்றவங்க பொருளை அபகரிக்கக்கூடாது, ஏமாற்றி எடுத்துகிட்டு வரக்கூடாது. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு அருமையானவர்களே, களவு செய்யாதிருப்பாயாக. ஆண்டவருக்கு பத்து கற்பனைகள்லாம் சொல்லியிருக்காரு, நீ களவு செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ நம்ம களவு செய்யக்கூடாது, களவு செய்யக்கூடாது. உண்மை குணம் நமக்குள்ள காணப்படணும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நல்ல ஒரு சின்ன பிள்ளைகள் கூட்டத்தில் ஒரு சின்ன பையன் அந்த சின்ன பிள்ளைகள் கூட்டத்தில் மீட்டிங் போயிருக்கான். போகும்போது அங்கே சொல்லியிருக்காங்க, நீங்கள் களவு செய்யக்கூடாது, பெற்றோரை ஏமாற்றக்கூடாது, அதுவும் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்காது, அது சாபம், அல்லது சரீரத்தில் வியாதி வரும், நீங்கள் வேதனைப்படுவீங்க, ஆண்டவருக்கு மேலே உண்மையாக இருக்கணும்னு சொல்லி அவங்க கூட நடத்தின ஆசிரியர்மார்கள் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பொழுது ஒரு பையன் அந்த மீட்டிங்கில் இருந்திருக்கான். இருந்தோடனே அந்த பையனோட உள்ளத்தில் ஆண்டவர் பேசியிருக்காரு, நீ வந்து உங்கள் அப்பா வச்சுருந்த பணத்தை திருடுனால, உங்கள் அம்மா வச்சுருந்த பணத்தை திருடுனால, உன் வீட்டில் இருந்த பொருளெல்லாம் நீ திருடுனால, உங்கள் அம்மாட்ட ஏமாத்தினால அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்குள்ளே பேசியிருக்காரு. அந்த மீட்டிங்லேயே தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அழுது ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டான். வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே தாயை கட்டி பிடிச்சி, தகப்பனாரை கட்டி பிடிச்சி, நீங்கள் என்ன மன்னிச்சுக்கிடணும், நான் வந்து நீங்கள் இல்லாத சமயத்தில் ரூபாலாம் எடுத்துகிட்டு போனேன், ஆண்டவர் என்கிட்ட உணர்த்தினார், ஆண்டவர் என்கிட்ட பேசினார், இந்த தவறு எனக்கு மன்னிச்சுட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தாய் கையை பிடிச்சி அழுதுருக்கான், தகப்பனார் கையை பிடிச்சி அழுதுருக்கான். அழுத உடனே அவங்க இல்லை, நாங்கள் ஒன்றும் நினைக்கலை, நீ திருந்திட்டா சரிதான், இன்னும் அப்படின்னு தப்பெல்லாம் செய்யாத. அப்போ அவன் சொல்லியிருக்கான், எத்தனையோ நேரம் நீங்கள் பலகாரம் செஞ்சு வச்சுட்டு அம்மாவும் அப்பாவும் ஆசிரியர் அவங்க ஸ்கூல் போயிடுவாங்க, பலகாரத்தெல்லாம் எடுத்து பேக்கில் வச்சு கொண்டுட்டு போயிடுவேன், நீங்கள் எனக்கு தரலையே அம்மா, ஆனால் நான் எடுத்துகிட்டு போனேனே அது தவறு தானே அப்படின்னு சொல்லி தாயிட்ட பேசியிருக்கிறான். அந்த தவறை ஆண்டவர் உணர்த்தின உடனே தாயிட்ட சொல்லி, நான் இனிமே நீங்கள் தராமல் நான் எதையும் எடுத்து சாப்பிட மாட்டேம்மா, நான் ஆண்டோட பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி. எனக்கு அருமையானே அன்னைக்கு தாய் தகப்பட்ட அவன் மன்னிப்பு கேட்டான். அவன் படித்தான், நல்ல ஆண்டோட பிள்ளையாக அவன் இருந்தான். தன்னோட வாழ்க்கையில் இயேசுவை தன்னோட சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொண்டு அவன் படித்தான். படித்து கல்லூரி படித்து அன்னைக்கு நல்ல வேலையில் இருந்து அவன் குடும்பமாக அவனுக்கு பிள்ளைங்க இருக்காங்க, ஆண்டவர் சாட்சியாக வைத்திருக்காரு. அன்னைக்கு இந்த சின்ன வயசில் அவனுக்குள்ள விதைக்கப்பட்ட விதை களவு செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த சிறுவர் ஊழியத்தில் ஆண்டவர் பேசினால தான் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டோட பிள்ளையாக கடந்து வந்து இன்றைக்கு வரைக்கும் அவன் ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் நல்ல விதைகளை விதைக்கணும், நல்ல காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ இதுதான் உனக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு அருமையானவர்களே, எங்களோடு கூட ஒரு பாஸ்டர் இருந்தாங்க. அப்போ அந்த பாஸ்டர் சொல்லுவாங்க என்கிட்ட, எனக்கு வந்து தாய் தகப்பன் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவை நாங்கள் நல்ல வசதியான குடும்பம், அதனால் வசதியான குடும்பம்னால என்னுடைய அப்பாவுடைய அண்ணன் தம்பி எல்லோரும் சேர்ந்து எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் சொத்துக்காக வெட்டி கொன்னுட்டு சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டு வீடு வீடு சொத்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இப்போ அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, நான் மட்டும் நான் மட்டும் ஒரு அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாஸ்டர் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு ஹாஸ்டலில் நின்று படித்தேன். அப்போ எல்லாருக்கும் தாய் தகப்பன் பார்க்க வருவாங்க. ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் வந்து நல்லா பலகாரங்கள், காசல், ரூபாய் எல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நான் பார்ப்பேன், எனக்கு யாரும் ஒன்றும் தர மாட்டாங்க, எல்லாம் பெட்டியில் வச்சு பூட்டிக்கிடுவாங்க. தாய் தகப்பன் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும், உதவி செய்யணும், யாரையும் அற்பமாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தா தானே அந்த பிள்ளைங்க கொடுக்கும். ஆனால் அங்கே பிள்ளைங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு நாள் பாஸ்டர் வந்து ஒரு மரத்தில் ஏறி உட்காந்து பார்த்துட்டே இருந்தாராம். அப்போ ஒரு பையன் வந்து பெட்டியில் பூட்டி இந்த சாவியெல்லாம் கொண்டு வந்து ஒரு மரத்துக்கீழே குழி பறித்து சாவி உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு போனானா. உடனே அவன் போயிட்டானா. போன பிறகு பாஸ்டர் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த குழியை கையை வச்சு எடுத்து சாவி எடுத்து அவன் பெட்டியில் போய் திறந்து பலகாரம்லாம் எடுத்து சாப்பிடுவாங்களாம். எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை, எனக்கு யாரும் ஒன்றும் தரமாட்டாங்க, ஆனால் எனக்கு சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் இருக்காது, நான் ஹாஸ்டல்லேருந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் இப்படி துன்மார்க்கமாக ஜீவிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தாய் தகப்பனை கொலை செய்தவங்கள கொலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே அவர் வளர்ந்துருக்காரு. அப்படி வளரும்போது ஒரு மிஷினரி அம்மா அவரை அடாப்ட் பண்ணி வளர்த்துருக்காங்க. இப்போ அவங்க இயேசுவை பற்றி சொல்லி கொடுத்து, இயேசுடைய பிள்ளையா நீ இருக்கணும், வேதம் வாசிக்கணும், செபிக்கணும் அப்படின்னு சொல்லி, களவு செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, மற்றவங்களுக்கு உரமாக காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நல்ல காரியத்தை சொல்லி அந்த மிஷினரி அம்மா வளர்த்துருக்காங்க. அவரை நல்ல பைபிள் காரியத்தை படிக்க வச்சு நல்ல ஒரு பெரிய பாஸ்டர் ஆக்கி விட்டுருக்காங்க. ஏன்னா நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், களவு செய்யக்கூடாது, அது பாவம்னு சொல்லி அநேகருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ அந்த பாஸ்டர் வாழ்க்கையிலும் களவு செய்கிறது பாவம்னு சொல்லி தெரியாமல் இருந்து அந்த மிஷினரி அம்மா அவங்கள போதித்து வழி நடத்தியிருக்காங்க. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பிள்ளைகளுக்கு நான் போதிக்கணும், நல்ல காரியத்தை போதிக்கணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும், கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. வான்டை இருக்கிறதுல ரெண்டு இருந்தால் ஒன்று கொடுத்து உதவி செய்யணும், ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். எனக்கு அருமையானவர்களே, எங்களோட ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு பையன் எங்கிட்ட எங்கள் ஊழியத்தில் இருந்தான். அந்த பையனுடைய வாழ்க்கையை பார்த்தோன்னு சொன்னால், அவன் நல்ல ஒரு ஆண்டோடைய பிள்ளை. ஆனால் அவன் தன்னோடு கூட படிக்கிற பையனுக்கு காசு ஒன்றும் கிடையாது, ஒரு வருமானம் கிடையாது, நல்ல சாப்பாடெலாம் கிடையாது. ஆனால் இந்த பையன் ஃபீஸ் கட்டி அவங்க வீட்டில் சொல்லி வீட்டில் காசு வாங்கி இந்த பையன் வந்து ஃபீஸ் கட்டி அந்த பையனை படிக்க வச்சு அவன் கல்லூரியில் டிகிரி முடித்தான். ஒரு ஏழை பையன், ஏழை பையனுக்கு உதவி செய்தான். ஆனால் அவனுக்கு யாரோ நீ உதவி செய்தா அந்த பையனுக்கு உதவி செய், ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவன் அந்த பையனுக்கு படிக்க வச்சு உதவி செய்து தனக்கு ட்ரெஸ்ஸு ரெண்டு ட்ரெஸ்ஸு வீட்டில் எடுத்து கொடுத்தா ஒரு ட்ரெஸ்ஸை கொண்டு போய் அந்த பையனுக்கு கொடுத்துருவான். அப்படி ஒரு நல்ல இருதயத்தோடு அந்த பையன் வாழ்ந்து கொண்டிருந்தான். பெற்றோர் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம பிள்ளைகளை நல்ல வழியில் நடத்தணும், நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், அப்படி ஒரு நல்ல இருதயம் உனக்கு இருக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளை சரியான பாதையில் நடத்தும்போது பிள்ளைகள் சரியான பாதையில் வழி நடத்தப்படுவாங்க, களவு செய்ய மாட்டாங்க, பிள்ளைங்க படிப்பாங்க, ஆசீர்வாதமாக இருப்பாங்க, ஆண்டவர் சொல்லி சாட்சியாக இருப்பாங்க, குடும்பத்திலையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைப்பார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, களவு செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு பேசுறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. பிள்ளைகளை ஆண்டவர், சிறு பிள்ளைகளை நீர் கொடுத்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த பெற்றோர் முன்மாதிரியாக இருந்து இந்த பிள்ளைகளை உமக்களை வழி நடத்த ஆண்டவர் கிருபை கொடுத்து நடத்துவீராக. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய ஞானத்தை கொடும், உம்முடைய அறிவை கொடும், படிப்பில் சிறந்து விளங்கட்டும் ஆண்டவரே. மற்றவருடைய பொருட்களை ஆண்டவரே திருடாதபடிக்கு ஆண்டவரே, இதனால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு, சாபத்தை குடும்பத்தை சேர்த்து வைக்காதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். பெற்றோரும் ஆண்டவரே ஞானத்தோடு அறிவோடு பிள்ளைகளை நடத்த ஆவியான கிருபை கொடுப்பீராக. பெற்றோர் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகளை போதிக்க ஆண்டு உதவி செய்வீராக. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அந்த கர்த்தர் நீர் ஆலோசனை கர்த்தராக பெற்றோருக்கு இருந்து நல்ல ஆலோசனை கொடுத்து பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கென்று சொல்லி சாட்சியாக வளர்வார்களாக. ஆண்டவரே, திருடணுங்கிற அந்த பிசாசு கொண்டுகிற அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் இயேசு நாமத்தினாலே மாறட்டும். பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கென்று சொல்லி சாட்சியாய் மாறுவார்களாக. ஆண்டவரே, ஒரு சாமுவேலை போல உமக்கென்று சொல்லி சாட்சியாய் நிற்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உலகப்புறமான காரியத்திலையும் வாழ்ந்து உமக்கென்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். பெற்றோருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு கூட பிள்ளைகளாய் நீ மாற்றிக்கொடும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் எழுந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். நீர் அப்படி செய்றதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுடைய பிள்ளைகளை நல்ல வழியில் நடத்துங்க, நல்ல காரியங்களை சொல்லி கொடுங்க. திருடக்கூடாது, அது பாவம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பாவ வாழ்க்கை விட்டு மனம் திரும்பட்டும். இந்த சின்ன வயசுலே ஆண்டவருக்கு என்று சொல்லி சாட்சியாக நிற்கட்டும். தேவன் தாமே உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக, சாட்சியாக நிறுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கண்டு மகிழுங்கள். அதுவரை தேவ சமாதானம் உங்களோட கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.